இருக்கிற நிறைய கணவன் மனைவியினுடைய உறவு ஏன் பிளவடையுது அப்படின்னு சொன்னா, இல்லை யாருமே அவர்களுடைய குடும்பம்னு நினைக்கிறதே இல்லை. என்னுடைய ஹஸ்பண்டு, என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள்னு நினைக்கிறவங்க ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, என்னுடையது எனக்கு தான், உன்னுடையது உனக்கு தான். இது என்ன கதை? இன்னைக்கு ரொம்ப எதனால அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. ஒருவேளை பயமா என்னன்னு தெரியல. நம்ம வந்து கல்யாணம் நடத்தும் போது என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, வாழ்விலும் தாழ்விலும் இன்பத்திலும் துன்பத்திலும் மரணம் பிரிக்கும் வரை பிறர் முகம் பாராமல் இவளுக்கு நான் கணவனா இருப்பேன், இவருக்கு நான் மனைவியா இருப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்து, அடுத்து நான் வந்து என்னுடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் உங்களோட பகிர்ந்து கொண்டு என்னுடைய சரீரத்தினால் உன்னை நான் கனப்படுத்தி உன்னை நான் வந்து என் தலைவனா வச்சுக்குவேன், இல்லை மகளா வச்சுக்குவேன்னு சொல்றத அந்த சட்டம்னு வைங்களேன். அதுல ஒரு வார்த்தை வரும், என்னுடைய எல்லாவற்றையும் உன்னோடு கூட நான் ஷேர் பண்ணி பகிர்ந்து கொண்டு. ஆனா இன்னைக்கு இப்பெல்லாம் நடக்கிற கல்யாணத்துல வந்து இதை சொல்ல முடியுமான்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. மனைவி இது எந்த விதத்துல எனக்கு வந்து ஒற்றுமைன்னு தெரியல, இதை எப்படி நியாயப்படுத்துறதுன்னு தெரியல. என்னன்னா, மனைவி எவ்வளவு சம்பளம் வாங்குறா அப்படின்னு யாருக்கு தெரியாது, கணவனுக்கு தெரியல. கணவன் எவ்வளவு சம்பாதிக்கிறாருன்னு யாருக்கு தெரியல, மனைவி தெரியல. இல்ல, நீங்க தெரியாத அளவுக்கு நீங்க பெரிய ஆளா இருந்தா பிரச்சனை இல்லை. தெரியாத அளவுக்கு நீங்க பெரிய ஆளு, எனக்கு கணக்கே சொல்ல முடியாதுப்பா, அவ்வளவு வருது அப்படின்னா பரவாயில்ல. இல்ல ஏன் அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் என்ன ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஏன் என்னுடைய சம்பளத்தை எதுக்கு உனக்கு தெரியணும், எதுக்கு தெரியணும், வேண்டாம், என்னுடைய சம்பளத்தை உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி ஒரு கணவன் ஒரு பொண்ணு வீட்டில் வந்து எதையுமே நம்ம வாங்கக்கூடாது, எதிர்பார்க்கக்கூடாது, நம்ம கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நான் வந்து அதை விரும்புறதும் இல்லை, நான் அதை செய்யவும் இல்லை. இப்போ என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு வீட்டிலிருந்து ஒரு இடத்தையோ இல்லை ஏதோ ஒன்றையோ ஒரு பொண்ணுக்கு கொடுக்கறதா இருந்தா எப்படி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எப்படி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? முழுக்க முழுக்க யாருக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னா, அதனுடைய முழு அத்தாரிட்டியும் யாருக்கு தான். ஆனா இதை இப்படியும் நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா பொண்ணுக்கு பையன் கையில கொடுத்து அந்த பையன் ஊதாரியா இருந்து தன்னுடைய பிள்ளையினுடைய மொத்த காசையும் அழிச்சு நகைகளை அழிச்சு பிள்ளைய நடுத்தெருவில் விட்டவங்களும் இருக்கிறாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து இந்த பயத்தோட என்ன பண்ண முடியாது. அப்போ இந்த ஒரு சாதாரணமான இந்த சொத்துலையும் பணத்திலையும் கூட ஷேர் பண்ணாத ஒரு கணவனார் மனைவி எப்படி வேற இதுல ஷேர் பண்ண முடியும் சொல்லுங்களேன்? அவங்களுடைய ஐக்கியம் எப்படி இருக்கும்? ஒரு நல்ல ஒரு மனதுடையது என்ன மனதுடையது அப்படின்னு சொன்னா, ஒரு கணவனா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருடைய பேருக்கும் வேணா எழுதிடுவோம், நீயும் சைனிங் அத்தாரிட்டி, நான் அந்த மாதிரி கூட இருக்கலாம். இன்னும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கிறவங்க, அது என்னப்பா உன் பேர்ல இருந்தா என்ன, சொல்லுங்களேன், என் பேர்ல இருந்தா என்ன? இந்த இடத்துல வந்து தடுமாறுகிற ஒரு குடும்ப வாழ்க்கை வந்து எந்த இடத்துலையும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கையினுடைய பாண்டேஜை வந்து கொண்டு வரவே முடியாது. இந்த இடத்துல தடுமாறுறவங்க என்னுடைய இதுல இருந்தா என்ன, உன்னுடைய இதுல இருந்தா என்ன சொல்லலாம். நீ வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு, நீ தூக்கி தூக்கி எல்லாம் கொடுத்துறாத அப்படின்றது மாதிரிலாம் சொல்லலாம். இது அதான் சொல்றேனே, இதை வந்து நெகட்டிவா எடுக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அது வேற, அதை சொல்ல வரல. ஆனால் உண்மையான ஒரு கணவன் மனைவியினுடைய பாசம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, தங்களுக்கு உரிய சகல காரியத்தையும் என்ன பண்றது தான் கணவன் மனைவி அப்படின்னா ஷேர் பண்றது தான். அதல்ல, அது இருக்கும் இல்லாம போகும், அதை வாங்குவோம் வித்துருவோம், அதை பற்றி எல்லாம் இல்லை. நான் உனக்கு நீ எனக்கு, இதுதான். இன்னைக்கு சில சில இடங்கள்ல வந்து மோட்டிவேஷன் ஆச்சரியமா கேட்கும்போது என்னன்னா, பணம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அந்த நபரை திருமணம் செஞ்சுட்டு அந்த நபரை அப்புறம் சண்டையை போட்டு வெளியில போய் கேஸ் ஃபைல் பண்ணி என்னை இந்த மாதிரி கொடுமைப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டு ஜீவனாம்சம் கேட்டு அந்த பணத்தை புடுங்கணும்னு எதிர்பார்க்கிறவங்க இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான இது. அவங்களுக்கு இன்னொரு இல்லீகலான அஃபயர் இருக்குது, பட் அதை விட்டுட்டு ஒரு பணக்காரனை இல்லைன்னா ஒரு வசதி உள்ளவங்களை திருமணம் பண்ணிட்டு அந்த திருமண உறவை முறிச்சு அதுல இருந்து வருகிற பணத்தை எடுத்துட்டு போய் அப்படி இதெல்லாம் எப்படி எந்த குடும்பம் எப்படி நல்லா அவங்க எப்படி ஆசீர்வாதமா இருக்க முடியும்? அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒன்று நீங்களை எப்பொழுதுமே ரொம்ப நல்லா நினைச்சுக்கணும். தேவனுடைய பிள்ளைகள் வந்து எல்லா இடங்களிலையும் வந்து நம்முடைய குடும்ப வாழ்க்கையில கூட எல்லாவற்றையும் எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா முழு மனதோட, முழு மனதோட. உன் கைகளுக்கு நேரிடுகிறது எதுவோ அதை என்ன பண்ண அப்படின்னு சொன்னா முழு மனதோடே செய். எனிவே எதுவா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். எத்தனை பேர் ஜெபம் பண்ண போறீங்க ஆண்டவர் அந்த கிருபை?